நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். பிறவியில் வந்த பந்தங்கள் அறுக்கும் பரமனருள் தரும் சாகரம். நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். உடலினை வருத்தி மூச்சினை அடக்கும் தவத்தால் பயனில்லை. உடலினை வருத்தி மூச்சினை அடக்கும் தவத்தால் பயனில்லை. உயிர்களை வதைத்து கொலை பல செய்யும் யாகங்கள் தேவையில்லை. உயிர்களை வதைத்து கொலை பல செய்யும் யாகங்கள் தேவையில்லை. மாதவா மதுசூதனா என்னும் மனதினில் துயரமில்லை. மாதவா மதுசூதனா என்னும் மனதினில் துயரமில்லை. நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். ஆதியும் அந்தமும் நாராயணனே, அன்னையும் தந்தையும் நாராயணனே, இன்பமும் துன்பமும் நாராயணனே, பக்தியும் முக்தியும் நாராயணனே. பிறவியில் வந்த பந்தங்கள் அறுக்கும் பரமனருள் தரும் சாகரம். நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். நாராயணா ஹரி நாராயணா, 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 நாராயணா லக்ஷ்மி நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா.